நல்ல விசுவ அருமையான விசுவாசிகள்லாம் எனக்கு தெரியும். யார் சூப்பர் விசுவாசி தெரியுமா? போதகருடைய ஜப நேரத்தில் நீங்க இருக்கிறீங்களே, அவங்க தான் உண்மையான விசுவாசி. எனக்கு தெரியும், இந்த மாவட்டத்திலே தெரியும். எத்தனையோ விசுவாசிங்க ஆராதனை முடிஞ்சு வீட்டுக்கு கூட போறதில்லை, அழுதுட்டு இருக்கிறாங்க. எங்க சபை வளரணுமே, ஜனங்க ரட்சிக்கப்படணுமே. சில பாஸ்டர்ஸ் அழுகுறாங்க. சில பாஸ்டர்ஸ் அழுது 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 ராத்திரியெல்லாம் அழுது. சில பேருக்கு ஆன்சர் கிடைக்கல, ஏன் சபை வளர மாட்டேங்குது ஏன் அப்படின்னு அவங்க கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு சத்தியத்தை சொல்றேன். எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க, நாங்க அடங்கி இருக்கிறோம். நாங்க கற்றுக்கொண்டதை அந்த சத்தியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். Praise the Lord. Amen. வாசிக்கலாமா? எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம். எல்லாம் கவனமா கேளுங்க. லைவ்ல இருக்கிறவங்க, இங்க இருக்கிறவங்க, தெரிஞ்சதை சொல்றதுக்கு நான் வரல. எசேக்கியேல் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு
கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால்,
சொல்லுகிறது என்னவென்றால்,
இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக நான் இனி அனுக்கிரகம் செய்யும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வே- விண்ணப்பம் பண்ண வேண்டும்.
செய்யும்படி ம்
மந்தை பெருகிறது போல் அவர்களில் மனிதரை பெருக பண்ணுவேன்.
அதாவது எல்லா ராத்திரியெல்லாம் ஜெபிக்கிறாங்க. மந்தையை பெருகுவது போல மனிதர் என்ன பண்ணுவேன், பெருக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களப்பா அப்படின்னு ஜெபிக்கிறீங்க. மனிதரை பெருக பண்ணுகிற ஆண்டவர் சபைக்குள்ள இருக்கிற சில ஆடுகளை, சொல்லுங்க, சில ஆடுகளை கட்டி போடணும். பாஸ்டர் ராத்திரியில அழுது ஜெபம் பண்றீங்களே, உங்க கண்ணை தொடச்சுக்கிடுங்க. பாஸ்டர் விசுவாசியே, ராத்திரியில அழுது ஜெபம் பண்றியே, சபை வளரணும்னு. இன்னைக்கு சத்தியத்தை சொல்றேன், உன் கண்ணை தொடச்சுக்கோ. இந்த சத்தியம் உன்னை விடுதலை ஆக்கிடும். சொல்ல போறேன், எந்த ஆடை கட்டி போடணும். சில ஆடை சில ஆடுகளை பாஸ்டர் கட்டி போடுறது இல்ல, அப்படியே அவுத்து விட்டாச்சு, அதான் சபை வளர்றது இல்ல. எந்த ஆடை கட்டி போடணும்னு ஆண்டவரே சொல்றார். எந்த ஆடு சபையை உடைக்குது அதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்க சபை நல்லா வளர்ந்துரும். சத்தமே காணுமே, சத்தமே காணுமே. அப்பா கொஞ்சம் ஒரு மூணு அல்லேலூயா சொல்லுங்க. ஆ ஆ சில ஆடுகளை கட்டி போட்டுருங்க. கட்டி போட்டுட்டீங்கன்னா சபை அற்புதமா வளரும். வாசிக்கலாமா? எசேக்கியேல் முப்பத்தி நாலாம் அதிகாரம். அந்த ஆடு பேரெல்லாம் சொல்றது பைபிள்ல சொல்றது, அண்டர்லைன் பண்ணி படிங்க. எல்லாத்தையும் சொல்றது எனக்கு சமயம் இருக்காது, அப்புறம் முழு ஒரு ஜபம் ஆயிடும். முப்பத்தி நாலாம் அதிகாரம் நான் சொல்றது அண்டர்லைன் பண்ணுங்க, வாசிங்க, வீட்டுல போய் தியானிங்க. லைவ்ல இருக்கிறவங்க சபை வளரணும்னா என்ன பண்ணணும்? முப்பத்தி நாலு பதினேழு.
என் மந்தையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், இதோ ஆட்டுக்கும் ஆட்டு ஆட்டுக்கும் ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டுக் கடாக்களுக்கும் நான் நியாயம் தீர்ப்பேன்.
என் மந்தையே, ம் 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 ஆ ம் ம் யார நியாயம் தீர்ப்பாரா? பதினேழாம் வசனம். ஆட்டுக்கும் ஆட்டுக்கும்
ஆட்டு ஆட்டுக்கடாக்களுக்கும்
ஆட்டு கடாக்களுக்கும் வெள்ளாட்டு கடாக்களுக்கும் நான் என்ன பண்ணுவேன்? நியாயம் தீர்ப்பேன். இருபத்தி ஓராம் வசனம்.
நீங்கள் பலவீனமாய் இருக்கிறவைகளை எல்லாம் குணமாக்கி சிதற பண்ணும்படி அவைகளை பக்கத்தின் பக்கத்தினாலும் முன்னந்தொடையினாலும் தள்ளி உங்கள் கொம்புகளை கொண்டு
ம் ம் பக்கத்தினாலும் முன்னந்தொடையினாலும் கொம்புகளை கொண்டு.
முட்டுகிறபடியினால்.
எல்லாம் விசுவாசிங்க, கொம்புகளை கொண்டு என்ன பண்றாங்களா? பாஸ்டர் நிக்கிறீங்களா? கொஞ்சம் நிக்கிறீங்களா? வாசிங்க அந்த வசனம், இருபத்தோராம் வசனம் வாசிங்க.
நீங்கள் பலவீனமாய் இருக்கிறவைகளெல்லாம் குணமாக்கி சிதற பண்ணும்படி அவை
குணமாக்கி மா இருபத்தி ஓராம் வசனம், அவைகளை பக்கத்தினாலும். என்னதுங்க? சபை வளரணும் வளரணும் அழுவுறீங்களே பாஸ்டர், சபை வளரணும்னு அழுவுறீங்களே விசுவாசி, ஏன் வளரலன்னு ஆண்டவர் சொல்றாரு இருபத்தி ஓராம் வசனத்துல, அவைகளை இங்க பாருங்க பக்கத்தினாலும். என்னதுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
பக்கத்தினால்
பாஸ்டர் கவனிங்க, பாஸ்டர் கவனிங்க, விசுவாசிங்க கவனிங்க. சபைக்கு வந்து ஆலயத்துல வரவேற்புல நிக்க வைக்கிற ஆளை குறிச்சு கவனமா நிக்க வைங்க. இந்த அங்க என்ன இருபத்தி ஓராம் வசனம் போட்டிருக்கு, அவைகளை
பக்கத்தினாலும்
பக்கத்தினாலும் முன்னந்தொடையினாலும்
முன்னந்தொடையினாலும் தள்ளி உங்கள் கொம்புகளை கொண்டு முட்டுகிறபடியினாலே நான் என் ஆடுகளை இனி சூறையாகாதபடிக்கு ரட்சித்து
ஆடுகளுக்கும் ஆடுகளுக்கும் நியாயம் தீர்ப்பேன். இருபத்தி ஓராம் வசனம், முன்னந்தொடையினாலும் தள்ளி உங்கள் கொம்புகளை கொண்டு.
முட்டுகிற.
எல்லாம் என்ன பாருமா, பாருங்கம்மா, சபையில முட்டுகிற ஆடு இருக்குது. என்ன ஆடு? எப்படி தெரியுமா முட்டுது? என்ன உனக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது, இன்னும் உனக்கு கல்யாணம் ஆகலையா? ஒரு முட்டு கிட்ட வந்துருங்க. இன்னொரு முட்டு, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது, ஒண்ணுமே காணோம், ஒரு முட்டு. ஏங்க கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னு கேட்கறதுக்கு உனக்கு ரைட்ஸ் இல்ல. பிசாசின் மகனே, என்ன மகனே? அவங்க கர்ப்பம் தரிப்பது தேவனுடைய கிருபை. இந்த ஆடை விசாரிப்பது ஊழியனுடைய வேலை. இந்த நல்ல கவனிங்க, இந்த ஆடை பராமரிக்கிற ஊழியனுடைய வேலை. ஊழியனுடைய வேலைய எந்த ஆடு எடுத்துக்குது? பாஸ்டர், பாஸ்டர் கவனிங்க, சபையில ஐயா நிக்கிறீங்களா? நில்லுங்க.
பாஸ்டர் கவனிங்க, ஏன் சபை வளரலன்னு. சபையில பணிவிடை செய்வதற்கு ஒரு ஆளை நியமிச்சிருப்பீங்க. ஒரு ஆடு வருது, டம்ளர்ல கைப்பிடிங்க, அங்கிருந்து விடுவாங்க, அப்படி கொண்டு வைங்க, அது போய் புடுங்குது. இதுதான் முட்டுகிற ஆடு, இதுதான் முட்டுகிற ஆடு. உட்காருங்க. நீங்க ஒரு ஆளை நியமிக்கிறீங்க, thank you, உட்காருங்க. நீங்க ஒரு ஆளை நியமிக்கிறீங்க, அந்த ஆள் தான் செய்யணும். ஆனா சில முட்டுகிற ஆடு என்ன பண்ணுது? முன்னந்தொடையில முன்னந்தொடையில முட்டுது. என்ன உங்க அக்காவுக்கு வயசாயிடுச்சுன்னா கல்யாணம் ஆகலையா? உன் அவங்க அவங்க சபைகள் வர ஒரு ஆடை முட்டுது, இன்னும் உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணல. பாசமா கேட்கறது வேற, முட்டுகிறது வேற. என்னதுங்க? இன்னும் ஓட்ட வண்டியிலே வர, எப்ப கார் வாங்குவேன்? ஒரு முட்டு. அது அடுத்த வாரம் ஆராதனைக்கு வருமா? என்ன வேலையே இல்லையா உனக்கு? ஒரு முட்டு. பாஸ்டர், முட்டுகிற ஆடை இடிக்கிற ஆடை கட்டி போட்டீங்கன்னா சபை வளரும். முட்டுகிற ஆடே, உன்னை பார்த்து நான் பேசுறேன். முட்டுகிற ஆடு பக்கத்துல மேய்ப்ப நிக்க மாட்டாரு, காயப்பட்ட ஆடு பக்கத்துல தான் மேய்ப்ப நிப்பார். பாஸ்டர், முட்டுகிற ஆடை பார்த்து சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? அப்படிலாம் பேசாதீங்க சிஸ்டர். உங்க வேலை வரணும், ஆராதிக்கணும், கர்த்தரை மகிமைப்படுத்தணும், போயிட்டே இருக்கணும். சபையில யாரையும் முட்டாத, யாரையும் இடிக்காத அப்படின்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கணும். நீ முட்டுகிற ஆடை முன்னந்தோடையில முட்டுகிற, கொம்புல முட்டுகிற, முன்னந்தோடை இடிக்கிற ஆடை கண்டுபிடிச்சி கிளியர் பண்ணி கட்டி போட்டுட்டீங்கன்னா சபை மந்தை பெருகுவது போல பெருகும். ஆனா கஷ்டம். என்னதுங்க? ஏன் கஷ்டம்னா, சில முட்டுதெல்லாம், முட்டுற ஆடெல்லாம் ஒரு லட்சம் ரூபாய் தசமபாகம் கொடுக்குது. எத்தனை? சத்தமே காணுமே. ஒரு லட்சம் போயிருமே. நான் சொல்றேன், அழைப்பு போயிடுமே. ஒரு லட்சத்தை விட அழைப்பு பெரியது. முற்ற ஆடை கட்டி போடாம சபை வளரலையே, சபை வளரலையே. சில பேர் சொல்றாங்க முப்பது பேர் இருந்தாலும் எங்க கொண்டு போயிடலாம், முப்பது பேர் இருந்தாலும். நான் சொல்றேன், எசேக்கியேல்ல போட்டிருக்கு, உன் மந்தையை பெருக பண்ணுவேன். எசேக்கியேல்ல சொல்லுது, உன் சபை வளரும், உன் சபைகளுக்கு ஜாதிகளை கொடுப்பேன். Praise the Lord. Amen. எந்த பாஸ்டர் இருபத்தி ஓராம் வசனத்துல அவைகளை பக்கத்தினாலும் முன்னந்தொடையினாலும் தள்ளி உங்கள் கொம்புகளை கொண்டு முட்டுகிறபடியினால்.
முட்டுனா எப்படி ஆத்துமா சபைக்குள்ள வரும்? இன்னைக்கு சில இடத்துல முட்டுகிற ஆடை பேச்சு தான் கேட்கறாங்க. அதனால ஜனம் வர்றதில்ல. ஒரே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ஒரே கண்டிஷன். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்துல எல்லாம் எல்லாரும் எல்லாரும் ஒரே ஞானபானத்தை புசித்தார்கள், குடித்தார்கள். எல்லாருக்கும் ஒண்ணு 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 ஒண்ணு, ஒரே சத்தியம், ஒரே உபதேசம், ஒரே ஆராதனை, ஒரே கண்டிஷன். அந்த ரூட்ல போயிட்டே இருங்க, சபை வளரும். செய்தியின் தலைப்பு, முட்டுகிற ஆடை கட்டி போடு. சத்தமே காணுமே, சத்தமே காணுமே. கையை உயர்த்தி சொல்லுங்களேன், பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, சிஸ்டர் உங்களை இது வரைக்கும் நான் முட்டினதே இல்லை, இடிச்சதே இல்லை, அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. முட்டுகிற ஆடை கொம்புல மத்தவங்களை இடிக்கிறிய, புதுசா வர்றவங்களை இடிக்கிறிய, படிப்பு அறிவு இல்லாதவங்களை இடிக்கிறிய, நல்லா பாட தெரியல ஒரு முட்டுறான், உனக்கு பாடவே தெரியல முட்டுறான். ஆண்டவர் சொல்றாரு, நியாயம் தீர்ப்பாராம். என்ன பண்ணுவாரா? நியாயம் தீர்ப்பாராம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த வசனத்தை வாசிச்சு நம்ம முடிச்சிடலாம். தயவு செய்து நீங்க அந்த வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதினாறு. அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். உங்களுக்கு நல்ல சபையா ஏசப்பா கொடுத்திருக்கிறாரு, நல்ல ஊழியனை கொடுத்திருக்கிறாரு, நல்ல ஐக்கியத்தை கொடுத்திருக்கிறாரு, ரட்சிப்பை கொடுத்திருக்கிறாரு, பரிசுத்தாவியை கொடுத்திருக்கிறாரு. இந்த தொழுவத்தை நீ மறந்துடாம இரு, அவர் உன்னை கைவிடாதிருப்பா. லைவா கேட்கிற விசுவாசிங்களே, கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் முட்டுகிற ஆடா இருக்க மாட்டேன், மேய்ப்பனுக்கு கீழ்ப்படுகிற ஆடா இருப்பேன். எந்த பாஸ்டர் சபையில இல்லாத நேரம் கேமரா, பாஸ்டர் உங்க சபையில கேமரா இருந்ததுன்னா யாரும் இல்லாத நேரத்தில் ஆன் பண்ணி பாருங்க, முட்டுகிற ஆடு தெரியும். சில ஆடு கேமரால முட்டுற ஆடை கண்டுபிடிக்க முடியாது. சில முட்டுகிற ஆடை, முன்னந்தோடையில இடிக்கிற ஆடை, அந்த ஆடை கண்டுபிடிக்கணும்னா வெளிப்பாடு தான் வேணும். என்ன வேணும்? வீட்டுல போய் வாசிங்க, எண்ணாகமம் பதிமூணாம் அதிகாரத்துல ஒரே முட்டு. என்னதுங்க? சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, முட்டுது. ஜோஷுவா காலேப் சொல்றாங்க, ஜெயித்து கொள்ளலாம், சுதந்தரிப்போம். ஆனா அந்த ஆடு என்ன பண்ணுது? முட்டுது. துர்ச்செய்தியை பரம்ப செய்தார்கள்.
பாஸ்டர் ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு செய்யறது. பாஸ்டர் ஒரு காரியத்தை சொல்லிட்டு போயிருப்பார். இவர்கள் இந்த ஜெபக்குழுவை நடத்துவாங்க, இவங்க கிளீனிங் டியூட்டி, இவங்க கிச்சன் டியூட்டி, இவங்க பிஏ சிஸ்டம், இவங்க வீடு சந்திப்பு, இவங்க டிரைவிங். அது அது ஒழுங்க வந்து ஒரே முட்டு முட்டுது, ஒரே முட்டு முட்டுது, இடிக்குது, எட்டி உதைக்குது. இப்படி வா, நான் அதை செய்யறேன். அப்படி முட்டுகிற ஆடை ஆண்டவர் நியாயந்திருக்கிறார். யாத்திராகமம் முப்பத்தி ஆறுல போட்டிருக்கு, அவர் அவர் செய்கிற வேலை. என்ன போட்டிருக்கு? Believers, elder, assistant. உங்களுக்கு சபையில உங்க போதகர் என்ன வேலையை பிரிச்சு கொடுத்திருக்கிறாரோ அதை மட்டும் செய்யுங்க. கர்த்தர் உன் சந்ததி ஆசீர்வதிப்பார். அவர் கையின் கீழ் நீரு. எல்லாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். Thank you Holy Spirit. முடிந்தவர்கள் முழங்கால் படியிடலாம். Thank you Lord, thank you Lord, thank you Jesus. Praise the Lord, hallelujah. எல்லா கண்களை மூடி நேரலையில பார்க்கிறவங்க, முட்டுகிற ஆடா இருப்பாயானால் உன் சபை வளராது. குழந்தைய கிள்ளிட்டு அவங்களே தொட்டி ஆட்டுறாங்க இன்னைக்கு. அவங்களே சபையில் இருக்கிற நல்ல அருமையான அடங்கி இருக்கிற ஆடுகளை ஒரே முட்டு முட்டிட்டு நைட் பிரேயர்ல வந்து அவங்களே எவன் இடிக்கிறானோ அவனே இரவு ஜெபத்துல ஜெபம் பண்றான். ஆண்டவரே என் சபை வளரணும். எப்படி வளரும்? காலையில முட்டிட்டு வந்துட்ட, அடிச்சுட்டு வந்து திட்டிட்டு வந்துட்ட, அசிங்கம் பண்ணிட்டு வந்துட்ட, காயப்படுத்திட்டு வந்துட்ட, எப்படி வளரும்? நீ ஏன் முட்டுற? நோ. பாஸ்டருடைய ரோல், ஒரு மேய்ப்பனுடைய ரோல், ஒரு பாஸ்டருக்கு தேவன் கொடுத்திருக்கிற ரோல், விசுவாசியே அதை எடுக்காத. பாஸ்டருடைய இடத்துல உனக்கு என்னமா வேலை? மேய்ப்பன் அல்லவா மந்தையை மேய்க்க வேண்டும். முட்டுகிற ஆடே, முட்டுகிற ஆடு, முன்னந்தோடல் இடிக்கிற ஆடு, உன்னை பார்த்து பேசுறேன். சபையை ஏற்படுத்தினவர் என் இயேசு கிறிஸ்து, ரத்தத்தினாலே மீட்டவர். நீ விசுவா, நீ வந்து எதிர்க்கிற ஒரு ஆடை முட்டுற, அமைதியா இருக்கிற ஆடை, வாய் திறவாத ஒரு ஆடை முட்டுகிற, முன்னந்தோடையில் இடிக்கிற, நீ அவங்கள இடிக்கல, சபையை கொடுத்தவரை முட்டுற. அழைப்பை கொடுக்கிறவருக்கு விரோதமா நீ செயல்படுகிறாய். சபையை ஏற்படுத்துகிறவருக்கு விரோதமாய் நீ கிரியை செய்கிறாய். எவ்வளவு கஷ்டம் தெரியுமா ஒரு ஆத்மாவை கொண்டு வர்றது? அந்த பாஸ்டர் இரவெல்லாம் எத்தனை இரவு சாப்பிடாம இருந்திருப்பாரு, எத்தனை இரவு தூங்காம இருந்திருப்பாரு.